ரெண்டு சைடும் வந்து நிறைய போட்டா காட்சியை பார்க்கறதுக்குன்னு சொல்லி ஒரு நேரத்தை ஒதுக்கி வந்து வரலாம். வச்சாச்சு கூடையில ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் மக்களை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டி கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். அதாவது காங்கேசன்துறைக்கு பக்கத்தில் இருக்கிற மயிலிட்டி கடற்கரை. நாங்கள் இன்றைக்கி இந்த டிசம்பர் மாதம் வந்து என்னென்ன வகையான மீன்லாம் வருது, எப்படி வந்து ஏலம் கூறினோம், எவ்வளோ மக்கள் வரினோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். முக்கியமாக ஊரில் வந்துங்கிற சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்க்க பாருங்கோ, எவ்வளோத்துக்கு நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் உள்ளே போனோம்னு சொல்லி சொன்னால் நிறைய மக்கள் நிற்கணும். இங்கே காருகள், ஆட்டோக்கள், இராணுவம்லாம் நிற்கணும். வந்து ஐயா ஹத்தி திட்டுறார் மீன் வெட்டுறதுக்கு. ஓகே இருங்க வாரோம். இந்த பாருங்க, எங்கால நிற்கிற மக்கள் மீன் வெட்டுறதுக்கு. ஏலமெல்லாம் கூறி முடிஞ்சது பிறகுதான் மக்கள் வந்து வாங்கிட்டு போய்க்கல. இங்கே கொடுத்த வடிவினம் நிறைய மோட்டர் பைக் வருதா. சரியாக வந்து இங்கே 7 மணிக்கு வந்து மீன் வந்து எல்லாம் கூறிடணும். அதாவது வெள்ளிக்கிழமையை தவிர்த்து மற்ற நாளை வந்து சரியாக 7 மணிக்கு இங்கே வந்து ஏலம் கூறுவினம். நிறைய வியாபாரி மாதிரி பார்த்தீங்கன்னா நிற்கிற மாதிரி வந்தால் செம்ம க்ரௌடாக இருக்கா. மீன் எடுத்து அடுக்கி வைக்கணும் வேறு வந்தால் கூடையில் வருது. பெரிய பெரிய சுறாலாம் வரும் இங்கே. ரைட், அப்படியே வேறு போனது கொட்டினோம். இந்த எங்கால பார்த்தீங்கன்னா இந்த போட்டில் இருந்து மீனெல்லாம் கிளியர் பண்ணி நிறைய போட்டா பாருங்க எடுத்து அடுக்கி வைக்கணும். என்ன மீன்? வாழை.
சும்மா கூப்பிட்டு பார்த்தேன்.
இந்த பாருங்க அங்கால சைட்டுமா கணிக்கணும் போவோமா? இந்த சைட்டால் அப்படியே போன பண்ணால் இங்கே வருவோம். மீன்லாம் வருது கூடையில் அப்படியே வந்தோன்னு இருக்கா. எல்லாம் பெரிய மீனுங்களா? இங்கே பாருங்க, இஞ்சால கூடையில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கிற மீனை வேற வந்தா இது என்ன மீன், என்ன பேர் என்னதுக்கு?
இது அரைக்குடா.
அரக்குலாண்ணா. ஓகே ஓகே, அரக்குலா மீன் கொண்டு வேணும். இன்னும் மீன் பெறும் பாருங்க. இந்த இடம் வந்து இப்போ எவ்வளோத்துக்கு மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்லலாம் வந்து இப்போ போட்டெல்லாம் வந்து நார்மலாகவே ஸ்ட்ரைட்டாக அப்படியே வரலாம் நேராக. இப்போ அப்படி இல்லை, எல்லாம் வந்து பாறையெல்லாம் வந்து அமைச்சு கல்லெல்லாம் போட்டிருக்குது. இந்த வழியால் மட்டும்தான் போட் போய் வரலாமா? எல்லாம் வடிவ அடுக்கி வைக்கட்டுக்கும். என்ன வராங்க இந்த இடத்துல எல்லா வகையான மீனும், சீலா என்ன ஒட்டி பார்த்தீங்களா? ஓகே, மேலும் ஏலம் கூற ஸ்டார்ட் பண்ணியாச்சு போல். இப்படி போமா, அப்படி ஓனது கொட்டி நம்ம பாருங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு. ஆரம்பிக்க பயணம் பார்த்தீங்களா? ரெண்டு சைடும் வந்து மீன் வந்து எல்லாம் கூறி வேணாமா? இந்த பாருங்க, கூட கூடியா வந்து கொண்டு இருக்கு மீன். இங்கெல்லாம் எடுத்து அடிக்க வச்சு கொண்டிருக்கணும். இந்த பாருங்க, இதில் வந்து பெரிய திரளி சுறா எல்லாம்.
என்ன மீன் எடுத்து வைக்கணும்? இது வந்து பாவல் மீன் மாதிரி இருக்கும். ஆனால் அது பாவல் இல்லையா? நான் என்ன பேருன்னு கேட்டு சொல்கிறேன், கொஞ்சம் மறந்துட்டேன். இந்த பாருங்க சைஸை பாருங்க, மீன் சைஸ் எல்லாம். இன்னொரு கொஞ்ச நேரத்தால் இந்த இடம் வந்து சரியாக சூடு பிடிக்கும். மதனம் வந்து 500 ரூபாவா? இதுக்குள்ள பெரிய மீன் இருக்கு. ஒட்டி வந்து கிலோவில் 100 ரூபா போகுது இங்கேயா. இந்த அப்புறம் அடுத்த போகுது. இன்னும் மேலும் மீன் வந்து கொண்டே இருக்கும். இதில் பாருங்க, ஐயா அவரை வந்து பெரிய கழுத்தி வச்சுக்கிறேன். அந்த
அவன் விற்க போதான் போட்டு கொடு.
நல்ல பெரிய கழுத்தியா? அந்த ரெண்டு கையாலையும் தூக்கி வச்சிருக்குது.
தம்பி, இது என்ன? இது சரியா?
ஓ
இல்லை, அதுதான்
நறுக்கி நம்ம எத்தனை கிலோ உண்டு? 4 கிலோ,
4.5 படி.
4.5 கிலோ அந்த கழுத்தி மீன் தெரியுமா? இந்த பாருங்க, அந்த சைஸை பாருங்க. அங்கால வர ஐயா வச்சாச்சு கூடியல. இந்த இடத்துல வந்து நாங்கள் இந்த காட்சியை பார்க்கறதுக்குன்னு சொல்லியே ஒரு நேரத்தை ஒதுக்கி வந்து வரலாம். அவ்வளோத்து பார்க்க இந்த இடம் வந்து நல்ல ஒரு இயற்கையான ஒரு வடிவாக இருக்கும். மீன் ஏலங்குறது இந்த இடங்கள் எல்லாம் பார்க்க. அந்த ஐயா வாங்கிட்டு போட்டாரா? நாங்கள் அதை ஒரு ஆள் தூக்கி பார்க்கலாமென்றால் அந்த கொண்டு போயிட்டு போல. துடிக்குது பாருங்கவா இந்த மணலை, அப்படி உயிர்.
அடுத்தது இங்கால சைட்டு பார்த்தீங்க என்றால் கொஞ்சம் மீன் வச்சிருக்கணும். இல்லை இப்போ நிறுத்து போட்டு ஏலம் கூறுவினம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இங்கே பாருங்க, அடுத்த மீன் கொண்டாந்து நெருக்கினோம் இதில் வச்சு. வாழை மீன் 24 கிலோவா அவ்வளோ இந்த கூடையில். நண்டு நீலக்கால் நண்டு கொஞ்சம் மதிப்பு கூட போகும். அதனால இதுவும் கொஞ்சம் கூடையில் பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரி மேலே பாருங்க, எவ்வளோ பேர் சைக்கிள் வியாபாரி மேலே மோட்டார் பைக்கில் என்ன. சுறா பாருங்க, ஐயா எடுத்து போடுறாரு. சுறா மீன் வந்து கூட இங்கே படம்
7 கிலோ 720 காடி. அண்ணே 1 கிலோ கூட நான் நிறுத்தினேன். 720. 7 கிலோக்கும் 728.
காட்டுறேன் பாருங்க, வரேன் கிட்ட கொண்டு காட்டுறேன் பாருங்க சுறாவை. இந்த
5000 ரூபா.
பார்த்தீங்களா, இந்த ஐயா தான் கொஞ்சம் ஓடி ஓடி நிறைய மீன் எடுக்கிறார்.
சும்மா ஒரு ஓமரம் இருக்கிறத நான் எடுக்கிறேன். நான் விழா முடிக்க
ரைட், இந்த ஆள் தான் ஓடி ஓடி கொண்டு போகுது மீனை. எங்கே கொண்டு வர்றார் பாப்போம். அவரான் பெரிய இந்த கழுத்து மீன் வந்து எடுத்து வச்சவர். அவர் வந்து மோட்டார் பைக் வியாபாரி தான். இந்த பாருங்க, இந்த இங்கே வச்சுக்கிட்டாரு. ஐயா எந்த ஊர் கொண்டு வரீங்க? எவ்வளோ?
நாங்கள் சொன்னோம்.
சுண்ணா மீன் சந்தைக்கு. Okay okay right. இதுக்கு என்ன பேர்? இதுக்கு
இதுக்கு பேர் மதனம்.
மதனம் வேணா? கழுத்தி வதனம். Right right. சில சில பேர் வந்து மறக்குது டக்குண்டு. ஓகே, இந்த அடுத்து அப்படியே போட போறாரா? ரைட், சுறா. இது பாச்சுறாவா இல்லையே? இது பாச்சுரா இல்லை என்ன?
பார்த்துரா கையில் போகிற கையில் கொண்டு வரணும்.
அது வேறு. அது கொண்டு வந்தோம். Right right. Colour என்ன போனது?
எனக்கு
கிலோ 500 ரூபா. ரைட் ரைட் ரைட். அதனால சைஸ் கொஞ்ச நேரத்தால் இந்த இடத்துல சரியாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து மீன் வந்து ஏலம் கூறி முடிஞ்சு ஓடும். 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 7:30க்கு அப்படி முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நாங்கள் வந்து வாங்கிட்டு போயிடணும்.
ரைட், அடுத்து வச்சாச்சு. இன்னொரு பெரிய மதனம் ஐயா எடுத்து வைக்கிறாரு. அடுத்தது கழுத்தி, நல்ல சைஸ். ஓகே ஓகேங்க, நன்றி. ஆ இங்கே வரோங்க. இதானே பாச்சுரா? இதான் பாச்சுராண்ணா?
இதான் பாத்து.
ஆ இதான் பாச்சுரா. பார்த்தீங்களா? இந்த சுறா ஒன்று தான் வந்து இங்கே வந்து இப்படி விடுறது. இப்போ இந்த மீன் பார்த்தோம்னால் சரியாக வந்து வாழை மீன் மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு பேர் வந்து பூவாழை. எப்படி டேஸ்ட் என்ன அது? பரவாயில்ல, சீலமே இருக்குமா? ஆ
இது சீலா.
பார்த்தீங்களா? இன்னும் மீன் வருது, போகிறோங்க பார்ப்போம் மிரட்டுக்கும். ஃபாரின்ல இருந்து ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மீன் வாங்கிட்டு போயிடணும். இப்போ இங்கே சிலது வந்து மீன் சீசன் வந்து ஆரம்பிக்கும் சரியா? அந்த நேரம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நிற்கவே இடம் இருக்காது, அந்த அளவுக்கு சரியான க்ரௌடாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மீன் வந்து இன்னும் இந்த மழையால் வர்றது கொஞ்சம் குறைவுன்னு சொல்லிடணும். பாருங்க, அதுக்குள்ளெல்லாம் கழுவி முடிஞ்சுது. இந்த எல்லாம் கிளியர் பண்ணி கழுவி முடிஞ்சுது. இப்போ எல்லா மீனும் வேறு வந்தால் வேறு சின்ன கிளறு விலை மீன் எல்லாம் அப்படி சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது. நண்டு யாரோ வாங்கி வச்சிருக்கணும் போல. ஆ இங்கே திருக்க, சின்ன குட்டி திருக்க, நல்ல மீன் தெரியுமோ? சின்ன திருக்க நல்லா இருக்கும். இந்த வர மாதிரி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். இந்த கொஞ்சம் பரவாயில்ல மீன்.
2000.
அடுத்த கொடியில் போகுது. ஆ கொண்டை போயிடணுமோ இல்லை வாங்கிட்டு போயிடணுமோ? வாங்கிட்டு போயிடணும். கூலரில் ஏற்றுறது பாருங்க, இந்தா எல்லாம் வந்து நிற்கிது.
இந்த பேக் ஃபுல்லாக மீனா? அப்போ ஓ, எங்கே கொண்டு வரீங்க? எவ்வளோ? ஆ, கடைக்கா? ரைட்டு, சாப்பாடு கடைக்கா. என்னடா இந்த எப்படி இந்த பேக் ஃபுல்லாக, ஒரு பேக் ஃபுல்லாக கொண்டு போனேன் சார். சாப்பாடு கிடைக்கும். பெரிய அந்த மணலை பார்த்தோமே, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு ஆள் வாங்கிட்டு போகிறார் பாருங்க. வந்தா பெரிய மணலை இன்றைக்கு கடும் விலை மக்களை மீன் உண்மையா. இப்போ வியாபாரிமார் வந்து படப்படம் வந்து வாங்கிட்டு போயிடணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ 4-5 இடங்களில் வந்து மீன் எடுக்கிற இடங்கள் தெரியும். அதால் இந்த கரையோர பகுதியில் இருக்கிற இந்த மீன் வந்து ஏலங்கூட இடத்துக்கு போய் டக்குன்னு மீனை வாங்கிட்டு போயிட்டுனா அதால் நிற்க மாட்டோம். உயரத்தில் நின்று பார்க்க இந்த இடம் பாருங்கோ, இவ்வளோத்துக்கு நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லி. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இந்த மயிலிட்டி கடற்கரையில் வந்து எப்படி வந்து இந்த டிசம்பர் மாதங்களில் வந்து மீன் பட்டிருக்குது, எவ்வளோ மக்கள் வரியினம், ஏலங்கூட விஷயம் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாள் மாற்றம் அடைஞ்சிருக்கும். இன்றைக்கு மீன் விலையாக போனால் நாளைக்கு மலிவாக இருக்கும். இன்றைக்கு வந்து மீன் கூடப்பட்டால் நாளைக்கு குறையப்படும் சொல்லலாது. இங்கே வந்து இந்த மாசி மாதத்துக்கு பிறகு வந்து, அதாவது தை மாதத்துக்கு மாசி மாதத்துக்கு பிறகு வந்து நிறைய மீன் படமாம். கண்டிப்பாக அந்த ஒரு நாளும் நான் வருவேன், வந்து காட்டுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. மாதிரி எங்கள் சேனலுக்கு முதல் முறை யாராவது வந்தீங்கன்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.